ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆயிலை நீங்கள் ஹேர் ஆயிலாக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தலையில் இருக்கிற அழுக்கு, அரிப்பு இது எல்லாமே சரியாயிருங்க. இந்த ஆயிலை வந்து தலைக்கு மட்டும் அப்ளை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு நாள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் முத தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா உடம்புல உள்ள எந்த விதமான அரிப்பாக இருந்தாலும் சரியாயிருங்க. அதாங்க சூப்பரான குப்பைமேனி ஆயில். இந்த ஆயிலை எப்படி தேய்க்கணும் அப்படின்னா அப்படியே கூட தேய்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து தனியாக ஹேர் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெயில் கலந்து கூட தேய்க்கலாம். எப்படி வேணாலும் தேய்ச்சிக்கலாம். அது வந்து உங்களோட அதாவது பாடி ஹீட்டை பொறுத்தது. உங்களுக்கு நார்மலான பாடி அப்படின்னா நீங்கள் அப்படியே தேய்க்கலாம். இல்லை உங்களுக்கு குளிர்ச்சியான பாடியாக இருக்குது, தலையில் வந்து குளிர்ச்சி போட்டால் தலைவலி வந்துடும், அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் வாங்கி மிக்ஸ் பண்ணி கூட தேய்க்கலாங்க. நீங்கள் இது வரைக்கும் நிறைய கெமிக்கல்ஸான ஷாம்பு, இந்த மாதிரி கடையில் வாங்கின ஹேர் ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அதனால் புதுசாக நீங்கள் நேச்சுரலாக ஒரு விஷயம் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேச்சுரல்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ண பழைய கெமிக்கல்ஸோட ஃபைட் பண்ணி தான் உங்களோட தலைமுடி பிரச்சனைகளை வந்து சரியாக்கும். ஸோ அப்போம்போது உங்களுக்கு சின்ன சின்ன ஹேர் ஃபால் இருக்க தாங்க செய்யும். 10 ஆர் 15 டேஸில் அது எல்லாமே சரியாகி சூப்பராக முடி வளர்ந்துருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆயிலை நீங்கள் டெய்லி தேய்ச்சிட்டு குறைஞ்சது 3 மாதம் கழித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் தலைமுடியில் சூப்பரான க்ரோத் இருக்கும். அது போக தலையில் உள்ள அரிப்பு, பேன், பொடுகு இது எல்லா தொல்லையும் இருந்து சூப்பராக உங்கள் முடி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். நீங்கள் முன்னாடிலாம் உங்கள் தலையில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி டென்ஸ் ஹேராக நல்லா சூப்பராக வளர்ந்துருக்குங்க. நிறைய கஸ்டமரோட ஃபீட்பேக் இது. சூப்பராக இருக்கும். இந்த ஆயில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதுதாங்க நம்ம NewRich வழங்கும் குப்பைமேனி ஹேர் ஆயில். இந்த ஆயில் வந்துட்டு நல்லாவே சேல் ஆகிக்கிட்டு இருக்குது. நிறையா பேருக்கு தலை அரிப்பு இருக்கிறனால கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம ரெடி பண்ண ஆயில் சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஆயில் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க.